அனைவருக்கும் வணக்கம். திண்டுக்கல் மாவட்ட வேளாண்மை துணை இயக்குனர் வேளாண் வணிகம் திருமதி உமா பேசுகிறேங்க. இங்கே வந்து திண்டுக்கல் மாவட்டத்தின் சார்பாக இன்னைக்கு நடைபெற்று வரும் வேளாண் வணிக திருவிழாவில் வந்து ஒரு அங்கமாக முருங்கை சம்பந்தமான கான்செப்ட் ஹால் வந்து அமைச்சிருக்கிறோம். கருத்து முருங்கை கருத்து காட்சி அமைச்சிருக்கிறோம். இதில் வந்து முருங்கையிலிருந்து நமது இலை, காய், பூ இந்த மாதிரி பொருள்கள்ல இருந்து மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்களாக தயார் செய்து விற்பனைக்கு கொண்டு வரும்போது அதற்கு வந்து வேல்யூ கூட கிடைக்கும். அதோட மதிப்பு வந்து பொருள் வந்து ம அதிக விலைக்கு விற்பனை செய்யலாம். அப்போ விவசாயிகளோட வாழ்வாதாரம் உயரும், வருமானம் வந்து அதிகரிக்கும். அதனால் ரெண்டாவது வெளிநாடுகள்லையும் சரி வெளி மாநிலங்கள்லையும் சரி முருங்கை மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்களுக்கு நல்ல மதிப்பு இருக்கிறது, நல்ல விற் நன்றாக விற்பனை ஆகிறது, வெளிநாடுகளுக்கும் நான் ஏற்றுமதி செய்யப்பட்டு வருகிறது. அதனால் வந்து விவசாய பெருமக்கள் பெருமக்கள் வந்து முருங்கையிலிருந்து வரும் விளை பொருட்கள்ல இருந்து மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்களாக தயார் செய்து விற்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். பொதுமக்களும் விவசாயிகளுக்கு ஆதரவளிக்கும் விதமாக இயற்கையான வேளாண் விளை பொருட்களை இது இது போன்ற மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்களை வந்து பயன்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறேன். இங்கு முப்பத்தைந்து விதமான முருங்கை மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்கள் காட்சிக்கு வைக்கப்பட்டுள்ளது. நன்றி, வணக்கம். இது அவ்வப்போது வந்து எங்க துறை சார்பாக நடக்கும் பயிற்சிகள் மற்றும் கருத்தரங்குகள் வந்து அமைக்கப்பட்டு அதில் ஒவ்வொரு பயிருக்கும் அந்த ப பயிர் சாகுபடி செய்யும் விவசாயிகள் அந்த பயிர் சம்பந்தமான மதிப்பு கூட்டும் பணிகள் செய்யும் நபர்கள், என்டர்பிரனர்கள், தொழில் முனைவோர்களுக்கு வரவழைத்து அந்த பயிற்சி அளிக்கப்படுகிறது. எங்களது பயிற்சி நிறுவனம் சேலத்தில் அமைந்துள்ளது. அந்த நிறுவனத்தின் மூலம் நிறுவனத்தின் மூலமாகவும் பயிற்சி அளிக்கப்பட்டு வருகிறது. பயிற்சி அளிக்கப்படும் போது மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்களை தயார் செய்யும் போது அது நீண்ட நாட்களுக்கு கெடா கெட்டு போகாமல் இருக்கும் விதத்தில் எவ்வாறு தயார் செய்ய வேண்டும், பேக்கிங் எவ்வாறு செய்ய வேண்டும் என்பது போன்ற விவரங்களை வந்து என்பது போன்ற விவரங்கள் பயிற்சி அளிக்கப்படுகிறது. இது சம்பந்தமான விவரங்களுக்கு வேளாண் துணை இயக்குனர் அலுவலகத்தை அணு அணுகுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.